சார் இது Chengalpattu district Madurantakam taluka sir, Perumbakkam village. இது பார்த்தீங்கன்னா வில்லேஜ் ஒட்டின மாதிரி தான் நம்மளுக்கு வந்துட்டு ரெண்டு ஏக்கர் முப்பத்தஞ்சு சென்ட்டு. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா மதுராந்தகத்தில் உத்திரமேரூர் பஸ் போகிற ரோடு. இதுக்கு வந்து ஸ்ட்ரைட்டாக வில்லேஜ்லேருந்து நம்ம சைட்டுக்கு ரோடு இது கீழே. இது ஃபுல்லாக நம்ம சைடு சார். இந்த மூலையிலேருந்து ஆரம்பிச்சிடுது. இது லாஸ்ட் வரைக்கும் போகுது சார். அந்த லாஸ்ட்டு தெரியுது பார்த்தீங்களா, ஈச மரத்துக்கு முன்னாடி ஒரு முள்செடி வேலி மாதிரி. அதுலேருந்து வந்து இந்த பெரிய ஈச மரம், இந்த வேப்ப மரம் வந்துட்டு லாஸ்ட்டு அந்த பனை மரம் பக்கத்தில் அந்த கட்டை இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு நேரு இந்த ஃப்ரீ சர்வீஸ் கிணறு. ரெண்டு ஏக்கர் முப்பத்தஞ்சு சென்ட்டு. இது ரோடுலாம் எல்லாமே இருக்குது சார். இதெல்லாம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து ரோடு தான். எஃப்எம்பிலெல்லாம் காமிங்க, பக்கத்துலேயே வில்லேஜ் தான் இருக்குது. இதுவே மெயின் ரோடு, பெரிய ரோடு. இதில் மதுராந்தகத்துலேருந்து உத்திரமேரூர் பஸ்லாம் போவோம் சார். இது உத்திரமேரூர் பார்த்த மாதிரி அந்த கார் போகுது சார். நம்ம சைட்டுக்கு பேக் சைடில் பார்த்தீங்கன்னா ஃபார்ம் லேண்ட் மாதிரி பிரித்து நிறைய சேல்ஸ் பண்ணாங்க சார். அது பக்கத்தில் பின்னாடி பேக் சைடு அந்த ஈச மரத்துக்கு பக்கத்தில் நம்ம சைட் பக்கத்தில் தான் பார்த்தீங்கன்னா. இது நம்மளோட கிணறு சார். தண்ணிலாம் மேலேயே இருக்கும். இங்கே தண்ணி ஆற்று சைடு சின்னதாக ஒரு ஆறு போகிற மாதிரி இங்கே வழி இருக்குது. இந்த கிணறு இருக்குல்ல, இந்த பனை மரத்துலேருந்து ஃபுல்லாகவே நம்ம சைடு தான். அந்த அம்மா போகிறாங்க பார்த்தீங்களா, அது வரைக்கும் ஃப்ரண்டேஜு அப்படியே இப்படி வருது கரெக்டாக சைட்டு சார். பக்கத்துலேயே ஃபார்ம் லேண்டுன்னு நான் சொன்னேன்ல, அங்கே பாருங்கள். இப்போ கஸ்டமர்லாம் நிறைய பேர் வாங்கி புக்கிங் ஆகிட்டு இருக்குது. இது வரைக்கும் நம்ம சைட்டு முடியுது சார். இப்போ பக்கத்துலேயே பஸ் போகுது பா சார். இப்போ வந்துட்டு இது மதுராந்தகத்துலேருந்து உத்திரமேரூர் பஸ் போகுது. இது அப்படியே மெயின் ரோட் டச்சு தான் சார் நம்ம சைட் பார்த்தீங்கன்னா. இது உத்திரமேரூரை பார்த்த மாதிரி பஸ் போயிட்டு இருக்குது.